அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா பேன் தான். பேன் ஈறு குரிய ஹேர் பேக். மெயினாக வந்து பேனுக்கான ஹேர் பேக் தான். யாருக்கெல்லாம் பேன் அதிகமாக இருக்கும், காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட தலையை க்ளீனாக மெயின்டைன் பண்ணாதது காரணம், ஒரு காரணம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்க, பக்கத்தில் அதாவது நம்ம ஃபேமிலியில் குழந்தைங்களுக்கு இருந்தாலும் நமக்கும் பெயின் வரும். ஏன்னா குழந்தைங்க ஸ்கூல் போகிறாங்க, ஒருத்தரோட ஒருத்தர் அட்டாச்சாக இருக்காங்களா, ஸோ அவங்களுக்கு வந்து அந்த பெயின் வந்து பரவும் போது அப்படியே நம்ம ஒரே பில்லோவில் படுக்கிறோம், ஒரே டவல் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் போதும் பெயின் வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை எனக்குமே இருந்தது, இருக்குது. என்னென்னா பாப்பா இப்போ ஸ்கூல் போயிட்டுருக்காங்க இல்லையா, பாப்பா வந்து தலையில் பெயின் இருக்குது. அதை நான் பாப்பா எப்போ ஸ்கூல் போக ஆரம்பித்தாங்களோ எனக்கும் அப்போ வந்துட்டது. இடையில வந்து நம்ம ஹேர் பேக் போடாததுனால ஒரு 4 months வந்து ஹேர் கேர் பண்ணிக்காததுனால பார்த்தீங்க அப்படின்னா பெயின் நிறையவே வந்துருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு பாப்பா வந்து ஸ்கூல் போயிருக்கும் போது இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணியிருக்கேன். அப்போ வந்து ஹேர் பேக் இந்த பேக்கை வந்து ஒரு 2 weeks try பண்ணும்போது எனக்கு நல்ல ரிசல்ட் இருந்தது. ஸோ இந்த பேக்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா ஆயில் மசாஜ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ஹெவியான ஆயில் மசாஜ் பண்ணிக்கோங்க. ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு இந்த ஆயில் மசாஜ் பண்ணுறதுல நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் 3 எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதோட வேப்ப எண்ணெயும் சேர்த்துக்கலாம். வேப்பெண்ணெய் வந்து நான் சேர்க்கல, ஏன்னா வந்து என்கிட்ட வேப்பெண்ணெய் வந்து ரொம்ப பழசாக இருந்துச்சு. சரி அதை யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றதுனால நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேப்பெண்ணையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஆயில் மசாஜ் வந்து ஃபுல்லாக ஹெவி ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஹேர் பேக் போட ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து நான் ஆயில் மசாஜ் பண்ணி 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணி நம்ம போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே வந்து வீடியோ பார்க்குறீங்க, அது வந்து ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணிட்டா உண்மையிலேயே எனக்கு வந்து ஹாப்பி தான். ஏன்னா அது வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இது மற்றவங்களுக்கும் பயன்படும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள்.
இந்த இது பார்த்திங்க அப்படின்னா பேன் சீவுறது தான். நான் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த இதை வந்து நான் சீவி எடுத்திருக்கேன். இந்த இதில் ஒரு இதுலேயே பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ பெயின் வரும். அந்த அளவுக்கு பெயின் வந்து அதிகமாக இருக்கும். பெயின் வர காரணம் என்ன அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் சொல்கிறேன், தலையை வந்து ட்ரையாக போடாதீங்க, ஆயில் அப்ளை பண்ணுங்கள். வாரத்தில் 2-3 நாளாவது ஹேர் வாஷ் பண்ணுங்கள்.
பேன் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டெய்லியும் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சீவி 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 எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பேன் வந்து குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பேக் போடும்போது இது எவ்வளோ தூரத்துக்கு நீ சீவ முடியும்? இது வந்து ஒரே தடவையில் ஒன் சைடு மட்டும் நான் சீவுனது தான். இந்த ஒன் சைடில் எவ்வளோ பேன் இருக்கே அப்படின்ட்டு நான் பேக் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தான் பேக் போட ட்ரை பண்ணேன். ஒரு கைப்பிடி வேப்பிலை, ஒரு 5 போல் பூண்டு, அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மறிக்கொழுந்து, இது வந்து வசம்பு, இதை வந்து நல்லா உரசி எடுத்துக்கணும். இதை 4 வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஹேர் பேக் போட போகிறோம். இந்த பேனு வந்து இந்த வசம்புக்கும் மறிக்கொழுந்து, வேப்பிலை, அதோட பூண்டு, இதுக்கு வந்து சுத்தமாக நிற்கவே நிற்காது. இந்த மாதிரி ஒரு கல்லில் வந்து வசம்பை தண்ணி விட்டு நல்லா உரசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து அதை தனியாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மறிக்கொழுந்து, வேப்பிலை, பூண்டு இந்த 3 மட்டும் வந்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்குவோம். இதை வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. நான் என் வீட்டுக்காரர்கிட்ட பேசிகிட்டே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி விட்டுட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. இப்போ ஃபைனலாக அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபில்டர்லேயோ அல்லது காட்டன் கிளாத்லேயோ நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறையவே சக்கை இருக்கும். இந்த மாதிரி கிடைக்கும். இதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். எடுத்து வெளியில் போட்டுட்டு அப்புறம் வந்து வசம்பை நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த இதை வந்து அந்த பேஸ்ட்டை வந்து இந்த ஹேர் பேக்கோடு சேர்த்து லிக்யூடாகவே வந்து இருக்கும். கொஞ்சம் லிக்யூடாகவே இருக்கட்டும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம
அப்போ தான் வேப்பிலையிலையும் அந்த வசம்புலையும் உள்ள வந்து கசப்புத்தன்மை வந்து நம்ம தலைக்குள்ளே இறங்கும். இறங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கசப்புத்தன்மைக்கு வந்து பேன் வந்து இருக்காது. பேனோ ஈரோ ஈர் வந்து படிப்படியாக வந்து உதிர ஆரம்பிக்கும். அதனால் வந்து இந்த ஹேர் பேக்கை வந்து நம்ம வாரத்துக்கு 2 தடவை போட்டால் போதும். மற்றபடிக்கு நீங்கள் கெமிக்கல் யூஸ்டாக வந்து என்ன பண்ணாலும் அதை வந்து உங்கள் உடலை வந்து பாதிக்கும். முக்கியமாக கண்ணை வந்து பாதிக்கும். இது வந்து தலையில் நம்ம அப்ளை பண்ணுறதுனால நரம்பு மூலமாக கண்ணை பாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும். இதனால் வந்து நம்ம இயற்கையாக வந்து மேக்ஸிமம் பயன்படுத்துறது நல்லது. என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும், வாரத்துக்கு 2 தடவை பயன்படுத்தணும். அடுத்து 3வது தடவை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக பேனே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை இந்த பேக்கை நம்ம பயன்படுத்திக்கலாம். அல்லது 2 மாதத்துக்கு ஒருக்கா இந்த ஹேர் பேக்கை நம்ம பயன்படுத்தும் போது பேனு ஈறு எந்தவித தொந்தரவும் இல்லாத நம்ம தலையை வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணலாம். வேப்பிலையில் உள்ள கசப்பு, இந்த வசம்பில் உள்ள கசப்புத்தன்மை பேனை எப்போவுமே நெருங்க விடாது. இதை வந்து அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நாள் அப்படியே விட்டுருங்க, ஆயில் அப்ளை பண்ண வேண்டாம். அடுத்த நாள் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் 2 டேஸ் கூட நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணாமல் இருந்தால் வேப்பிலையில் உள்ள கசப்பும் அந்த வசம்பில் உள்ள கசப்பும் பேனை வந்து வச்சிருக்காது. அதே மாதிரி மறிக்கொழுந்துமே ஒரு நல்ல கிருமி நாசினியாக வந்து இருக்கும். எந்த வித இதையும் அண்ட விடாது, பொடுகும் கூட இருக்காது. மறிக்கொழுந்துக்கு நல்ல முடி வளரும். இப்போ ஃபைனலாக ஹேர் பேக் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நான் சீவி எடுத்தேன். சீவினை பார்த்தா எனக்கு சீப்பில் வரல அந்தளவுக்கு. இது வந்து ஈறு தான், இது வந்து படிப்படியாக வந்து உதிரும். வாரம் 2 முறை இந்த பேக்கை பயன்படுத்துங்க. அடுத்த ஒரு ஹேர் பேக் வீடியோவில் பார்க்கலாம். உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.